அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரிலேட்டடாக வந்து பார்த்தோம் அப்படின்னா consumer Law's ரீசெண்டாக வந்து நமக்கு எக்ஸாம்ஸில் கொஷின் வந்து இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நான் கொஷினையும் காமிக்கிறேன், சில இந்த டீட்டெயில்ஸையும் பார்த்து வச்சுக்கோங்க, வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். சம்டைம்ஸ் பொறுத்தக மாதிரி கேட்குறாங்க, சம்டைம்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இண்டிவிஜுவலாக கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் நுகர்வோர் சட்டங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரத்து 39 காணப்படும் வழிகாட்டு விதிகளில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எங்கே இருக்குது? வழிகாட்டு விதிகள், அதாவது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்குல்ல, அதில் இருக்குது. குடிமக்களின் நலன்களை காப்பதே குறிக்கோளாக கொண்டிருப்பது இடம்பெற்றுள்ளது. பல நுகர்வோர் சட்டங்கள் அடிப்படை உரிமைகளை ஆதாரமாக கொண்டுள்ளது. ஓகேங்களா? பல என்னது நுகர்வோர் சட்டங்கள் எதை அடிப்படையாக கொண்டுள்ளது? அடிப்படை உரிமைகளை ஆதாரமாக கொண்டுள்ளது. இவற்றில் சில சட்டங்கள் பொதுவானவை. இதில் வந்து பாருங்க, அதாவது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 முதல்ல கொண்டு வராங்க. திருத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2002, 2019 திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் 1987. ஓகேங்களா? நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 86, நுகர்வோர் பாதுகாப்பு விதிகளை எப்போ உருவாக்குறாங்க? 1987. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சட்டத்தை கொண்டு வராங்க, அதுக்கப்புறம் தான் அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு விதிகளை கிரியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் 1988. ஸோ இது அப்படியே லைனாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் 1987, நுகர்வோர் பாதுகாப்பு தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் 1988. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955 கொண்டு வராங்க. பொருட்கள் விற்பனை சட்டம் 1930, மருந்து மற்றும் அழகு பொருட்கள் சட்டம் 1940 கொண்டு வராங்க. மருந்து கட்டுப்பாட்டு சட்டம் 1950 கொண்டு வந்திருக்காங்க. எடைகள் மற்றும் அளவீடுகள் சட்டம் 1975, ஏகபோக மற்றும் கட்டுப்பாட்டு வர்த்தக நடைமுறை சட்டம் 1969 வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் ரிலேட்டடாக கொஷின்ஸ் பாருங்க. அது பார்த்தீங்களா, இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின் இது. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? 1986. நுகர்வோர் இயக்கம், ஆக்சுவலாக இந்த நுகர்வோர் இயக்கம் அப்படின்றது நான் காமிச்சதில் கிடையாது. ஓகேங்களா? நுகர்வோர் இயக்கம் மட்டும் எப்போ கொண்டு வந்திருக்காங்க? 1974 கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு விதிகளை நம்ம பார்த்தோம் எப்போ? 1988. ஏகபோக மற்றும் கட்டுப்பாட்டு வர்த்தக நடைமுறை சட்டம் எப்போன்னு சொல்லி பார்த்தோம் 1969. ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you நண்பர்களே.